செப்டம்பர் 4லிருந்து 6ஆம் தேதி சென்னை ட்ரேட் சென்டர் நந்தம்பாக்கம் மிகப்பெரிய டிஃபென்ஸ் எக்ஸ்போ நடக்க போகுது. 350க்கும் அதிகமான அரசு, தனியார் மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்கள் பங்கேற்க போகிறாங்க. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பாதுகாப்பு துறையில் வரணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், பாதுகாப்பு துறையில் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் வந்து பாருங்க. இந்தியாவுடைய இராணுவ தளவாடங்கள், நம்ம இராணுவ வல்லமை எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்றத நேரடியாக பார்க்கறதுக்கு ஒரு மிக அரிதான வாய்ப்பு. வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு மிக முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். ட்ரம்ப் சைடில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அவங்களுடைய ஸ்காட் பெனட், பீட்டர் நவாரோ போன்ற ட்ரம்போட அடிப்பொடிகளை வைத்து இந்தியாவுக்கு எதிராகவும் பிரதமருக்கு எதிராகவும் தொடர்ந்து அவங்க அந்த ப்ரெஷர் டாக்டிக்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதே சமயம் மார்க்கோ ரூபியோ போன்றவர்கள் இவங்களுடைய தூதரகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியா அமெரிக்கான்றது ஒரு மிகப்பெரிய நட்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரட் அண்ட் ஸ்டிக்கு அப்படின்றத பக்காவா ஒரு ஸ்ட்ராட்டஜியா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல மிக முக்கியமா வைக்கப்படக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொலிட்டிக்கல் சர்க்கிள்ல பிரதமர் Modi எதுவுமே இது வரைக்கும் பேசல அப்படின்ட்டு. அந்த துவக்கத்திலிருந்து நம்ம நல்லா கவனிச்சோம்னா 2023ல இருந்து இந்திய அமெரிக்க உறவு அப்படின்றது பெரிய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறது. பைடன் டைம்ல அது இன்டைரக்டா இருந்துச்சு, இப்போ அது கொஞ்சம் ஓப்பனா இருக்கு. ரெண்டுத்துக்குமே அடிப்படை டிஃபரன்ஸ் அப்படின்றது இதுதான். இப்போ பிரதமர் அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு அமெரிக்காவை தாக்குறதுக்கு. ட்ரம்போடைய பேரை எடுக்காம, தேவையில்லாம போய் அந்த ஈகோ கிளாஷ்ல மாட்டாம, ஒரு முதிர்ச்சி பெற்ற ஒரு அரசியல் தலைவர் எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுப்பாங்களோ அதான் அவர் எடுத்திருக்காரு. எக்கனாமிக் செல்ஃபிஷ்னஸ் அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்கிறாரு. பொருளாதார சுயநலம் அப்படின்றது. இது எந்த கான்டெக்ஸ்ட்ல அவர் பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து இந்த வரி விதிப்பு, வரி விதிக்கிறது மட்டும் இல்ல, அப்புறம் இந்தியாவை கேவலமா பேசினது, டெட் எக்கனாமின்னு பேசினது, டாரிஃப் மகாராஜா அப்படின்னு பேசினது, பிறகு பிராமணர்கள் லாபம் அடைகிறாங்கன்னு பேசினது, இந்த மாதிரி தேவையில்லாத இதுக்கு தன்னுடைய தகுதியை கீழே குறைச்சிக்காம ஒரு வார்த்தையை வந்து அவர் சொல்றாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரம்ப் இப்ப சமீபமா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். ட்ரம்ப் போட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா அடிதடியா my card your card ஒன்று காலி பண்ணிடுவேன், இந்த மாதிரி தான் இருக்கும். டிப்ளமேட்டிக் லாங்குவேஜ் இருக்காது. இந்த முறை தான் எஸ்சிஓ சம்மிட்டுக்கு பிறகு அந்த புகைப்படங்கள்லாம் வெளியில வந்த பிறகு அமெரிக்கா, குறிப்பா ட்ரம்ப் தன்னுடைய ஸ்ட்ராட்டஜியை மாத்துறாரு. இப்ப ட்ரம்ப்போடைய அந்த ட்வீட்டை படிச்சீங்கன்னா தான் ஒரு மிகப்பெரிய விக்டிம் அப்படின்னு சொல்லி இந்த விக்டிம் கார்டு பிளே பண்றதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விக்டிம் கார்டை பக்காவா அவர் பிளே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ அந்த விக்டிம் கார்டை அவர் பிளே பண்றாரு அப்படின்னா அதுக்கு 3 காரணம் சொல்றாரு. தொன்று தொற்று இந்தியா தான் அதிகமான லாபம் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. இந்தியா, அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய கிளைண்ட். அந்த கிளைண்ட்ன்ற வார்த்தையை கோட் அண்ட் கோட் பண்ணியிருக்காரு. அதன் பிறகு இந்தியா பெருமளவுல வர்த்தகம் பண்றாங்க அமெரிக்கால. ஆனா அமெரிக்காவால இந்தியால அவங்க நம்ம பொருட்களை விற்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வரி விதிப்பை இத்தனை காலம் இவங்க இந்தியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது மாறணும், இதுக்காக தான் நாங்க சொல்றோம் ட்ரேட் டேரிஃப் அப்படின்றது ரெண்டு பேருக்கும் ஒரு பொது தளமா இருக்கணும். கண்டிப்பா 45 பில்லியன் நம்ம அமெரிக்காவுக்கு அதிகமா ஏற்றுமதி செய்யறோம். ஆனா அதுக்கு இந்த மாதிரி அடாலடியா பண்ணி இதை மூலியமா வழிக்கு கொண்டு வரணும்ன்ற அந்த ஸ்ட்ராட்டஜி இப்ப பேக் ஃபயர் ஆகுது. ட்ரம்ப்போடைய அந்த பேச்சுல இருந்தே கிளியரா தெரியுது. இப்போ அவர் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா சில பொருட்கள் மீதெல்லாம் வரி விதிப்பை கம்மி பண்றாங்க, ஆனா இது ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இதெல்லாம் முதல்லயே பண்ணியிருக்கணும் அப்படின்றது. ஸோ இப்ப ட்ரம்ப்போடைய மைண்ட் என்னன்னா, இந்த அழுத்தம் இந்தியா கிட்ட வேலை செய்யல. ஃபர்ஸ்ட் இந்தியா கிட்ட இருந்து அவர் எதிர்பார்த்த ரெஸ்பான்ஸும் பெரிய லெவலுக்கு வரல. 4 முறை தொலைபேசி அழைப்பு விடுத்து அதை இந்தியா ஏற்கல அப்படின்ற செய்திகள்லாம் ஜெர்மன் ஊடகங்கள் பப்ளிஷ் பண்ணாங்க. அதுல எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியல. பட் செட் அசைட், நீங்க ஜெனரலா பாத்தீங்கன்னா அவங்க வச்ச அந்த கன்னி வெடியில நாம எந்த விதமான ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம இருந்தது, நாம பாட்டு நம்ம வேலையை செஞ்சுட்டு இருக்கிறது. மூணாவது, இப்ப இந்த ட்ரேடுக்கு உண்டான நெகோசியேஷன் பேச்சுவார்த்தையை இந்தியா கால் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ அப்ப இது ஒரு டெட்லாக்கா போய் நிக்குது. எவ்வளவு நாளா போகும் அப்படின்ற போது ட்ரம்ப்புக்கு தன்னுடைய உள்நாட்டு மக்களுக்கு தான் ஒரு பெரிய விக்டிம், அதாவது அமெரிக்கா ஒரு பெரிய ஒரு விக்டிம், நம்மளாம் பாதிக்கப்பட்ட நாடு அமெரிக்கா அப்படின்ற ஒரு பிம்பத்தை கொடுத்துட்டு இப்ப மீண்டும் பேச்சுவார்த்தைக்கான அந்த விண்டோவை ஓபன் பண்றதுக்கான செய்தி தான் அது. அதற்கு பதிலடியா பிரதமர் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நம்ம ஒரு சீக்வன்ஸா பார்ப்போம். சுதந்திர தின உரையில கிட்டத்தட்ட 103 நிமிஷம் அவர் பேசியிருந்தார். அந்த உரையில ரொம்ப தெளிவா ஒரு விஷயம் சொன்னாரு. இந்த global situation, economic selfishness is increasing day by day அப்படின்றத இது பண்ணிட்டு, அதே மாதிரி the demand of the time is to move ahead with courage and meet our own goals அப்படிங்கிறது. இந்த இடத்துல ஆகஸ்ட் 15 அவர் பேசும்போது விவசாயிகள் நலனை பத்தி பேசினாரு, பால் உற்பத்தியாளர்கள் நலனை பத்தி பேசினாரு, மேக் இன் இந்தியா உருவாக்குறது மட்டும் இல்ல அதை ஏன் வாங்கணும்னு சொல்லி அந்த சுதேசி இயக்கத்தை பத்தி பேசினாரு. உலகம் ஒரு அன்சர்டனான இடத்துல போயிட்டு இருக்கு, நாம உஷாரா இருக்கணும், இதுல நாம அதுக்கு தயாரா இருக்கணும் அப்படின்னு பேசினாரு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா இந்த டாரிஃபை எதிர்த்து நிற்போம், இதற்கு என்ன விலை கொடுத்தாலும் அதுக்கு நாங்க தயார், பர்சனலா எனக்கே தனிப்பட்ட முறையில சில விலையை நான் கொடுக்க வேண்டியது இருக்கும், அதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினார். இப்போ அவர் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, move ahead with courage and meet our own goals அப்படிங்கிறார். தைரியத்தோட நம்மளுடைய கொள்கை என்னவோ, நாம எதை நோக்கி போறோமோ அதை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணும், இதெல்லாம் கண்டு அஞ்சக்கூடாது. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய உலக சுச்சுவேஷன்ல இந்த எக்கனாமிக் செல்ஃபிஷ்னஸ், பொருளாதார சுயநலம் அப்படின்றது ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குன்ட்டு இது ட்ரம்ப்பை பேர் கூப்பிட சொல்லாம நேரடியா அவர் தாக்கணும் ஒரு வார்த்தை. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல நினைக்கிறேன், அப்ப பேசும்போது Modi will stand like a wall against any policy that threatens their interest அப்படிங்கிறார். ஸோ நம்மளுடைய விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் பால் உற்பத்தியாளர்களுக்கும் ஒரு அரணா இந்த அரசு நிற்கும் அப்படின்றதையும் அவர் சொல்றாரு. ஸோ இந்த இடத்துல நம்ம காம்ப்ரமைஸே பண்ண மாட்டோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். ஸோ இப்ப நடக்க இருக்க போற அமெரிக்கா இந்தியா பேச்சுவார்த்தை வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பா நடக்கும். அந்த சமயத்துல இந்த ஒரு நெகோசியேஷன் டேபிள்ல இந்தியாவுடைய அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டை ஓபன் பண்றதுக்கான கொஸ்டினே கிடையாது, அதை ஒதுக்கி வச்சுட்டு தான் பேசணும் அப்படின்றது தான் இந்தியாவுடைய ஸ்ட்ராங் நிலை. இப்ப ட்ரம்ப் மீண்டும் பேச்சுவார்த்தையை துவக்கிறதுக்கு சமிக்கையை கொடுத்தது, நாம பதிலுக்கு இதை பேசணும் போது எக்கனாமிக் செல்ஃபிஷ்னஸ் அப்படின்றது நீ உன் சுயநலமா இருந்தனா நானும் என்னோட சுயநலமா தான் இருக்கணும் அப்படின்ற அந்த பேஸ்ல இருந்து தான் இந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது ஆரம்பிக்க போகுது. அதே மாதிரி ஆத்ம நிர்பார் பாரத், சுயசார்பு, செல்ஃப் ரிலையன்ஸ், குறிப்பா செமிகண்டக்டர்ஸ்ல நம்ம பார்த்தோம், மிகப்பெரிய ஒரு சம்மிட் இப்ப நடத்திருக்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய டேட்டாவை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25% பொறியாளர்கள், செமிகண்டக்டரை டிசைன் பண்ணக்கூடிய பொறியாளர்கள் எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவில தான் இருக்கிறாங்க. இந்தியர்கள் தான் உலகத்தோடைய செமிகண்டக்டரை உருவாக்குறதுக்கான 25% தொழில்நுட்ப வல்லமையை பெற்றிருக்கு. அப்போ நம்ம வெறும் ஹார்ட்வேரை மட்டும் கொண்டு வந்தோம்னா இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜிக்கல் லீப்பை இந்தியாவால பெற முடியும். அந்த சமயத்திலையும் அமெரிக்காவோட எதிர்ப்பு மிகப்பெரிய லெவல்ல இருக்கும். ஏன்னா செமிகண்டக்டர் எல்லாமே இன்னைக்கு உலகம் இயங்காது. செமிகண்டக்டருக்கு தேவையான உதவிகளை அமெரிக்கா செய்ய மறுத்தாலும் நாம அந்த இடத்துல நம்ம ப்ராக்ரஸ் பண்ணி போயிட்டு தான் இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு தாய்வான் போன்ற, ஜப்பான் போன்ற பல நாடுகளோடு நம்ம ஒப்பந்தம் அதுக்காக போட்டிருக்கோம். இப்போ ட்ரம்ப்போடைய இதை பார்த்தீங்கன்னா டைரக்ட் கன்ஃபரன்டேஷன் பண்ணக்கூடாது, ஜெலின்ஸ்கி மாதிரி போய் முட்டாள்தனமா பண்ணக்கூடாது அப்படின்றதுல பிரதமர் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. அதுதான் ஒரு சமயோசிதமான முடிவும் கூட. இவங்க பேசுறதுக்கெல்லாம் பதிலுக்கு பதில் நம்ம பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா நிச்சயமா அது வந்து எந்த ஒரு இதுவுமே கொடுக்காது. தியேட்ரிக்ஸுக்கு வேணா நல்லா இருக்கும், news பேப்பர் தலையங்கத்துக்கு வேணா நல்லா இருக்குமே தவிர நாட்டுக்கு அதனால ஏதாவது நன்மை வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த பாலிசியை தான் நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணாமே இருக்க முடியாது. ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருந்தா நாம வீக்கா இருக்க மாதிரி காமிக்கும். அந்த சமயத்துல தான் இந்த கேமை, மைண்ட் கேமை ரொம்ப கால்குலேட்டடா நம்ம ஆட்கள் வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் பார்ட்னர்ஷிப். சைனா கூட இந்தியா சில விருப்ப வெறுப்புகளை ஒதுக்கி வச்சுக்கிட்டு இந்தியாவும் சைனாவும் ஒன்று சேர தயங்காது அப்படின்ற மெசேஜை ரொம்ப தெளிவா எஸ்சிஓ சமிட்ல கொடுத்துருக்காங்க. Putin கூட பேசினது, Putin கூட பயணம் போனது, அதை பத்தி ஒரு டீட்டெயிலாக வீடியோ போடுவோம். அதுல எந்த காலகட்டத்திலையும் இந்தியா ரஷ்யா உறவை உங்களுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணாது அப்படின்ற மெசேஜையும் தெளிவாக கொடுத்துருக்கிறோம். ஸோ ரெண்டு மெசேஜ் இப்போ இந்த இந்தியா அமெரிக்கா உறவை டிஃபைன் பண்ணுது. அது என்னன்னா, இந்திய ரஷ்யா உறவை இந்தியா எந்த காலத்திலையும் மாற்றிக்காது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜிக் அட்டனாமி, எங்க கச்சா எண்ணெய் வாங்கணும், யாருக்கிட்ட வாங்கணும், யார்கிட்ட ஆயுதங்களை வாங்கணும்ன்றது இந்தியா தான் முடிவு செய்யுமே தவிர அமெரிக்காவோ இல்லை வேற ஒரு நாடோ முடிவு செய்ய முடியாது. மூணாவது ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய காலங்கள் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள்ல டாரிஃப்ல அக்ரிகல்ச்சர், டெய்ரி இந்த ரெண்டு செக்டாரையும் ஒதுக்கி வச்சுட்டு தான் அங்க பேச்சுவார்த்தையை நடத்த முடியும் அப்படின்றத நாம ரொம்ப தெள்ள தெளிவா அமெரிக்காவுக்கு இப்ப உணர்த்திருக்கிறோம். வரக்கூடிய காலங்கள்ல இந்த நெகோசியேஷன் அப்படின்றது இந்த பேஸ்ல இருந்து தான் மூவ் ஆக போகுது. அதே சமயம் நம்மளுடைய இந்த ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி அப்படின்றது ஒரு காலகட்டங்கள்ல ரொம்பவும் வீக்கா கவர்மெண்ட்ஸ் இருந்தபோது கூட, தேவேகவுடா அவர்கள் இருக்கும் பொழுது பிரதமரை பத்தி சொல்ல, அரசாங்கம் அன்னைக்கு ஒரு கோயலேஷன் எப்ப வேணா கவுரும்ன்ற ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இல்லாத, அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாத டைம்ல கூட நாம நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிக் அட்டனாமியை விட்டு கொடுத்தது கிடையாது. அந்த இடத்துல இந்தியா ரொம்ப இப்ப தெள்ள தெளிவா பயணம் பண்றாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ ரஃப் ரோட்ஸ் கண்டிப்பா இருக்கும். எந்த நாட்டு கூடயும் கூட்டணி சேராத ஒரு நாடு, எல்லா நாடு கூடயும் ஒரு உறவுல இருக்கக்கூடிய நாடு அப்படின்றது ஒரு அப்சல்யூட்டா ஒரு நாடு ஒரு இடத்துல துணை நிற்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லவே முடியாது. ஸோ மூணு முக்கியமான விஷயங்கள் இன்டர்னலா நம்ம பண்றோம். இந்த $45 பில்லியன் ஏற்றுமதிக்கான தாக்கம் எங்கெங்கெல்லாம் நம்ம ஆல்டர்னேட்டா போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் மிகப்பெரிய ரிஃபார்ம்ஸ் வந்திருக்கு. கணிசமான அளவுக்கு மக்களுக்கு நேரடியா வரி அப்படின்றது குறைய போகுது ஜிஎஸ்டி மூலியமா. ஏன்னா 12% இருக்கக்கூடிய 90% ஐட்டங்கள் 5% வருது. குறிப்பா டெக்ஸ்டைல்ஸ், நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஃபுட்வேர் போன்ற விஷயங்கள். அதே மாதிரி 28% இருக்கக்கூடிய கணிசமான பொருட்கள் 18%க்குள்ள வரும்போது மக்களுடைய கையில அந்த பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். இது இந்தியான்றது ஒரு பெரிய எக்கனாமி, டொமஸ்டிக் எக்கனாமி ரொம்ப பெருசு நம்மளுக்கு. ஸோ அந்த சுழற்சியை ஈஸியா நம்மளால கொண்டு வர முடியும். அதே மாதிரி ஆல்டர்னேட்டிவ் மார்க்கெட் எக்ஸ்ப்ளோரேஷன், காமர்ஸ் மினிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரி என்கிட்ட சொன்னது, ஓய்வு பெற்ற அதிகாரிகளையும் அவங்க சேர்த்து எடுத்து 40 நாடுகள் கூட இப்போ போர்க்கால அடிப்படையில் இந்தியா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. ஸோ இந்த 40 billion trade, 45 billion trade இம்பாக்ட்ன்றது ஒவ்வொரு பீரியட் ஆஃப் ஒரு வருஷத்துல நிச்சயமா ஒண்ணுமே இல்லாம நம்மளால பண்ண முடியும். அதே மாதிரி எனர்ஜி டைவர்சிஃபிகேஷன் நம்ம ரொம்ப தெளிவா பண்றோம். கிட்டத்தட்ட 99% நம்ம கச்சா எண்ணெய் வந்து கல்ஃப்ல இருந்து தான் வாங்கிட்டு இருந்தோம். கல்ஃப்ல ஒரு போர் வந்ததுன்னா கச்சா எண்ணெய் விலை என்ன ஆகும்னு நமக்கு தெரியும். ட்ரேட் ரூட் டிஸ்டர்ப்ஸ் ஆகும், செங்கடல் பகுதிகளில் ஹவுத்திகளுடைய தாக்குதல் போன்ற பல விஷயங்கள் இருக்கு. ஸோ ரஷ்யன் ஆயில் அப்படின்றது வெறும் லாபத்துக்காக இந்தியா பண்ணல, நம்மளுடைய எனர்ஜி செக்யூரிட்டியை நிலைநிறுத்துறதுக்கும் அதை பூர்த்தி செய்யறதுக்கும் ஆல்டர்னேட் சப்ளையரை நம்ம பார்க்கிறோம். அப்படியே ரிவர்ஸ் எடுத்தீங்கன்னா ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, ரஷ்யா கிட்ட எக்கச்சக்கமான ஆயுதங்கள் இந்தியா வாங்கிட்டு இருக்கு, அமெரிக்காட்ட இருந்து வாங்குறது இல்லை. தவறான கூற்று. 10 வருடம் முன்னாடி நம்மளுடைய ஆயுத இறக்குமதியில 67% நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அது குறைஞ்சு 36% வந்திருக்கு.
ஏன்னா ஃபைட்டர் விமானங்கள் நம்ம ரஃபேல் பிரான்ஸ் கிட்ட இருந்து வாங்கணும். பல விதமான ரேடார் போன்ற எக்யூப்மெண்ட்ஸ் மற்றும் நம்மளுடைய மிக முக்கியமான டெக்னாலஜிக்கல் வெப்பன்ஸை நம்ம இஸ்ரேல்கிட்ட இருந்து வாங்குறோம். ஹெலிகாப்டர், டேங்கிகள், டிரான்ஸ்போர்ட் விமானங்கள், இது எல்லாமே நம்ம அமெரிக்காட்ட இருந்து வாங்கியிருக்கோம். ஸோ ட்ரம்ப் சொன்னது எதுவுமே கிடையாது. எனர்ஜியில கல்ஃப்ல இருந்து நம்ம டைவர்சிஃபை ஆகி ரஷ்யா கிட்ட போறோம். ஏன்னா ஒரே இடத்துல எனர்ஜி வாங்கி நம்ம அதை கச்சா எண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய இதை வாங்கணும்னா மிகப்பெரிய ரிஸ்க் இருக்கு. அதே மாதிரி ஒரே நாட்டை நம்பி ஆயுதங்கள் இருக்கக்கூடாது, வாங்கக்கூடாதுன்றத 67% இருந்து 36% கிட்டத்தட்ட 50% நம்ம கம்மி பண்ணி ரஷ்யா கிட்ட இருந்து டைவர்சிஃபை ஆகி அமெரிக்கா, இஸ்ரேல், பிரான்ஸ் போன்ற நாடுகள்கிட்ட இருந்து வாங்குறோம். நம்மளுடைய சுயசார்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இராணுவ தளவாடங்களை இங்கே உற்பத்தி பண்ணக்கூடிய நிகழ்வையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ரிவர்ஸ் நிக்சன் டைனமிக்ஸ் நம்ம சொல்லலாம். நிக்சனோட கொள்கையை அப்படி தலைகீழா இந்தியா வந்து பின்பற்றுறாங்க. ஒரே நேரத்துல சைனா கூடயும் நம்ம என்கேஜ் பண்றோம், ரஷ்யா கூடயும் என்கேஜ் பண்றோம், உக்ரைன் கூடயும் என்கேஜ் பண்றோம், அமெரிக்கா கூடயும் என்கேஜ் பண்றோம். ஸோ இந்த நாலு இடங்கள்லையுமே ஒரே நேரத்துல நீங்க பிரதமர் Modi அவர்கள் ரஷ்ய பயணம் போயிருந்த போது Putin பக்கத்துல வச்சுக்கிட்டு சொன்னாரு, இது இப்போ போருக்கான யுகம் கிடையாது, this is not the era of war அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை வேற ஒரு உலக தலைவர் போய் அங்க பேச முடியுமானா கண்டிப்பா முடியாது. நாம ஏன் பேச முடியுது அப்படின்னா நம்மளுடைய அந்த பார்ட்னர்ஷிப்பா இருக்கட்டும், நம்மளுடைய அந்த டிரான்சாக்ஷனா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்ட்ல ஒரு எல்லாருக்கும் பயனடையணும் அப்படின்ற ஒரு இதுல தான் போகுது. சைனா மாதிரியோ அமெரிக்கா மாதிரியோ அடாவடியாவோ இல்லை கடனை கொடுத்தோ இந்தியா அப்ரோச் பண்ணல. இப்போ லாங் டேர்மா பாத்தீங்க அப்படின்னா மீண்டும் மீண்டும் இந்த நாடுகளுக்கு நம்ம உணர்த்துறது, காலனி ஆதிக்க மைண்ட் செட்ல இருக்காதீங்க. இந்தியாவுடைய முடிவுகளை இந்திய மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் முடிவு செய்யும். இது வந்து நம்மளுடைய டிப்ளமேட்டிக் ஸ்ட்ராட்டஜிக் அட்டனாமியை எந்த விதத்திலையும் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். அதே சமயம் நாம வந்து ஒரு அலையன்ஸ்ல போய் ரிஜிடா இருக்கக்கூடாது, பிளெக்சிபிளா தான் இருப்போம். ஏன்னா அவ்வளோ ஃப்ளூயிடா இன்னைக்கு Geopolitics வந்து போயிட்டு இருக்கு. எப்போ எந்த இடம் திசை மாறுது, நண்பர்கள் எதிரியாகிறாங்க, எதிரிகள் நண்பராகிறாங்க தெரியாத போது இந்தியா இந்த ஃப்ளூயிடான இருக்கக்கூடிய டிப்ளமாசியை தான் கண்ட்ரோல் பண்ணும், ஃபிளெக்சிபிலிட்டியை மெயின்டைன் பண்ணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் சப்போர்ட் அப்படின்றது இந்தியாவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் மீடியால ஆஸ்திரேலியாவுடைய ஃபாக்ஸ் நியூஸா இருக்கட்டும், இல்ல ரைட்டர்ஸ் ஊடகமா இருக்கட்டும், இல்ல அமெரிக்காவுடைய சில முக்கியமான சேனல்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தையை அவங்க மீண்டும் மீண்டும் சொல்றாங்க, India is a very nationalistic country. அதாவது அரசு எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு மக்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆதரவு கொடுத்து கூட இருக்கிறாங்க. தேசப்பற்று மிக்க நாடு இது, இந்த நாட்டை நம்ம லைட்டா எடுத்துக்க முடியாது, இந்த நாட்டுக்கு உண்டான மரியாதையை கொடுக்கணும், அதை ட்ரம்ப் வந்து கொடுக்க தவறிட்டார் அப்படின்ட்டு. இது ஏதோ தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிச சித்தாந்தத்துல இருக்கக்கூடிய நாடு கிடையாது. அதிபர் வேற மக்கள் வேற அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய அந்த தீர்க்கமான முடிவுமே, அமெரிக்க பொருட்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கோபம் இல்லை அமெரிக்கர்கள் எதிராக இருக்கக்கூடிய கோபம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல இருக்கு. இது ஒரு ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஜனநாயக நாடா இருக்கக்கூடிய இந்தியாவுடைய மக்கள் ஒரு நேஷனலிஸ்டிக் மைண்ட் செட்ல இருக்கிறாங்கன்னு சொல்லி நாம சொல்லல, வெஸ்டர்ன் மீடியா எல்லாமே சொல்றாங்க. இந்த அப்சர்வேஷனை நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ ஃபியூச்சர்ல பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்காவோட நம்ம உறவை முறிக்க போறது கிடையாது. இந்த ஒரு போட்டோனால இந்தியாவும் சைனாவும் நாளைக்கு நண்பர்களா சேர்ந்து பயணிப்பாங்கன்னா அதுவும் கிடையாது. ரைவல்ரி பார்டர் டிஸ்பியூட்டை சைனா செட்டில் பண்ற வரைக்கும் இந்தியா சைனாவை என்னைக்குமே ஒரு எச்சரிக்கையோடையும் ஒரு நம்பிக்கையின்மையோடு தான் பார்க்கும். அதே சமயம் இரண்டு நாடுகளும் வர்த்தகம் மிகப்பெரிய லெவல்ல பண்றதுனால அந்த இடத்துல சேர்ந்து பயணிக்கக்கூடிய இடங்கள்ல இந்தியாவும் சீனாவும் சேர்ந்து பயணிக்கும். இந்தியா ரஷ்யா உறவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எனர்ஜி செக்யூரிட்டி அடுத்த 50 வருட காலத்துக்கு நம்ம எனர்ஜி செக்யூரிட்டியை பூர்த்தி செய்யணும் அப்படின்னா கல்ஃப் நாடுகளை மட்டும் நம்பி உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா கல்ஃப் நாடுகள் பலதுமே அமெரிக்காவுடைய ஆதிக்கத்தின் கீழேயோ இல்லை அடிமையாவோ தான் இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இந்தியா எந்த காம்ப்ரமைஸுமே பண்ணாது. இப்போ அடுத்தது ஆயுதங்கள். ஆயுதங்கள் அப்படின்றது நம்ம பல்க் பையர், நம்ம வாங்கக்கூடிய ஆயுதம் இந்தியா வாங்குச்சுன்னா பல நாடுகள் அதை வாங்குவாங்க. எந்த நாட்டுக்கிட்ட இந்தியா ஆயுதங்கள் வாங்கினாலும் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி TOT அப்படின்றது ஃபர்ஸ்ட் அக்ரிமெண்ட்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஷரத்து. அது அந்த ஷரத்து இல்லாம வெறும் நீங்க ஆயுதங்களை மட்டும் வித்துட்டு நாங்க வந்து மெயின்டெனன்ஸ்ல ஆரம்பிச்சு எல்லாமே தொழில்நுட்பம் எல்லாமே அந்த விற்கக்கூடிய நாடு தான் வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துலையும் இந்தியா வளைஞ்சு போகாது. இப்ப அமெரிக்காவுக்கு இந்தியா சில விஷயங்கள் ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப நம்ம பேசக்கூடிய தருணத்திலையுமே இந்திய ராணுவம் அமெரிக்க ராணுவத்தோட சேர்ந்து யுத்த அபியாசம் சொல்லி கூட்டு ராணுவ பயிற்சியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குவாடை எப்படி எடுத்துட்டு போலாமா வேணாமான்றது ட்ரம்ப் கையில இருக்கு. இண்டோ பசிபிக் பாலிசி அப்படின்றது அமெரிக்காவுக்கு தேவை. இந்தியா நம்ம கிளியரா தான் இருக்கிறோம், என்ன பண்ணணும் அப்படின்றதுல கிளியரா தான் இருக்கும். அந்த பாதையில நம்ம சரியா போயிட்டு இருக்கோம். அமெரிக்கா இல்லாத குவாடை கூட இந்தியாவால வழி நடத்திட்டு போக முடியும். மூணாவது, இந்த கைமுறுக்கல் வேலை, இந்த மாதிரி ப்ரெஷர் டாக்டிக்ஸ் எல்லாம் இந்தியா கிட்ட உதவாது அப்படின்றத வரக்கூடிய காலங்கள்ல அமெரிக்கர்கள் மிக தெளிவா புரிஞ்சுக்குவாங்க. நமக்கு இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, செமிகண்டக்டர் உற்பத்தியில இந்தியா ஒரு லீட் எடுக்கும் போது ஜஸ்ட் ஒரு 1-1.5 இயர்ஸ்ல இது நடக்க போகுது, 1.5 வருட காலத்துக்குள்ள. அப்போ இதை விட மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை நம்ம அமெரிக்காட்ட இருந்தும் சந்திப்போம், நம்மளோட போட்டியாளராக இருக்கக்கூடிய சீனா கிட்ட இருந்தும் சந்திப்போம். அது அடுத்த ஒரு காணொலியில் டீட்டெயிலாக அதை பத்தி பேசலாம். உங்க கமெண்ட்ஸ் என்றதை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.